Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், யு மும்பா தான். எஸ், இந்த மாதிரி விஷயங்கள் பேசுறது பொதுவாக எனக்கு பிடிக்காது. ஆமாம், என்ன பண்ணுறது? ரைட், சோம்பீர் கோஸ்வாமி ரிலீஸ் பண்ணிட்டாங்க யு மும்பா. நிறைய பேர் வேறு சொன்னீங்க, என்ன சார் இது என்னன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள், உண்மையா பொய்யா அப்படின்ட்டுன்னு. ரைட், நம்ம மோஹித் என்ன ஆனார்னு நமக்கு தெரியல. ரைட், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். Sombir Goswami very good player, left corner. அவர் இந்த சீசனை 17 மேட்ச் விளையாடி 43 பாயிண்ட் எடுத்திருக்காருங்க. ஹைஃபையை 4 வாட்டி எடுத்திருக்காரு. 5 வாட்டி இந்த சீசனில் 5 வாட்டி ஹைஃபை எடுத்தது யார் தெரியல, நம்ம நிதிஷ்குமார், தமிழ் தலைவாஸ் கேப்டன் அவர் தான். அண்ட் அந்த அளவுக்கு இந்த ஒரு ரொம்ப டேலண்டட் சோம்பீர். யூ மும்பாக்கே டாப் டிஃபெண்டர் இவர் தான். 44 பாயிண்ட் நம்ம 43 பாயிண்ட் நினைக்கிறேன் 17 மேட்ச்சில். தமிழ் தலைவாஸ் மேட்ச்சுக்கு முன்னாடியே நான் போட்ட ஸ்டார்டிங் செவன்லேயே ஒரு பேர் சொன்னேன், டிஃபெண்டர் கம்பேரிசனில் அவர் பேரை பற்றி சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக விளையாடுறாரு. நேற்று ஸ்டார்டிங் செவன் சொல்லும்போது எனக்கே கொஞ்சம் ஷாக் ஆயிடுச்சு. நான் ஒரு காணுமே, லக்கின்னு ஒருத்தர் விளையாண்டார் நேற்று, அவருக்கு பதில் லக்கி கோஸ்லியா, எஸ், அவர் வந்து ரீப்ளேஸ் பண்ணார் அவர் லெஃப்ட் இவரோட பொசிஷனை. 4 பாயிண்ட் எடுத்தார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ யோசிச்சு அதுக்கப்புறம் தான் தெரிய வந்து நீங்கள் தான் நிறைய பேர் சொன்னீங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க சார், அது என்ன பாருங்கன்னு சரி என்னன்னு பார்த்தேன். அவங்க சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் யு மும்பா போட்டிருக்காங்க. சிம்பிளாக left corner Sombir has been release by U Mumba with immediate effect. அதாவது உடனுக்கு உடனே நாங்கள் சோம்பீர் ரிலீஸ் பண்ணுறோம் லெஃப்ட் கார்னர் அப்படின்னு. அவ்வளோதான், வேறு எதுவும் அவங்க ரீசன் சொல்லவே இல்லை. ஆள் ஆளுக்கு ஸ்பெகுலேஷன் ஓடுது, ஆள் ஆளுக்கு ரீசன் தர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவாக்கும் இதுவாக்கும் அப்படி ஆச்சு இப்படி ஆச்சுன்னு. இன்ஜுரி அவர் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி மேட்ச் டிசம்பர் 5 ஜெய்ப்பூருக்கு எதிராக விளையாண்டாங்க யு மும்பா. அதில் 7 பாயிண்ட் எடுத்தாருங்க. அந்த 7 பாயிண்ட் எடுத்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் கோச் புகழ்ந்து பேசினார். One of the best defender இவர் சோம்பீர், வெரி நைஸ் பிளேயர்லாம் சொன்னார் அவர். பட் இப்போது எதுக்காக திடீர்னு ரிலீஸ் பண்ணாங்க தெரியல, இன்ஜுரி ஆன மாதிரியும் தெரியல. அண்ட் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கல. எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. இதுக்கு சகஜம் தான் கபடியில். போன சீசன் அப்படி தான் PKL 10ல் மிட் சீசனில் நீரஜ் குமாருங்கிறவர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க பாட்னா பைரேட்ஸ். ஆமாம், அவர் 14 மேட்சாக விளையாடி 31 32 பாயிண்ட் எடுத்தார். அதில் வந்து கிஷன் தூள்லாம் தான் ஜாஸ்தி பாயிண்ட் எடுத்தது. 24 மேட்ச் விளையாண்டாங்க. லாஸ்ட் 10 மேட்ச் உள்ள ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அவர் இப்போ இதில் விளையாடுறாரு, குஜராத் டீமுக்கு விளையாடுறாரு, குஜராத் ஜெயிண்ட்டுக்கு. ஸோ அது ஒன்றும் புதுசு இல்லை. ஈவன் ஏன் மோஹித் நந்தால் அட்லீஸ்ட் டோர்னமெண்ட் முன்னாடியே சொல்லிட்டாங்க, he will not play Haryana Steelers Mohit Nandal. So இவர் வந்து அதுவும் வெர்ஜ் ஆஃப் குவாலிஃபைங். நேற்று தமிழ் தலைவாஸ் மேட்ச் நேற்று தோத்துருந்தாங்கன்னா அவங்க குவாலிஃபை ஆகிறதே கஷ்டமாக இருந்திருக்கும். இப்போ எப்படி டாப் 6ல் வந்துருவாங்க, கண்டிப்பாக டாப் 2ல் வரதான் எய்ம் பண்ணுறோன்னு அவரே சொல்லியிருந்தார். யாரும் நம்ம சுனில ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொன்னேன், டாப் 2ல் வந்து டேரெக்டாக செமிஃபைனல் போயிடலான்ட்டுன்னு. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் அவரை ரிலீஸ் பண்ணாங்கன்னா யோசிக்க வேண்டிய விஷயம் தான் என்னவா இருக்கும். நிறைய பேர் பல சேனல் பல நியூஸ் பேப்பர் டிசிப்ளினரி ஆக்ஷன்ஸாக இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தர் ஒருத்தர் இன்ஜினியரிங் ஆள் ஆளுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்டார் பிளேயர் ரியலி சஸ்பென்ஸாக தான் வச்சுருக்காங்க ரிலீஸ் பண்ணதை. நெவர்தலெஸ் ஏன்னா பிளேயர் வருவாங்க போவாங்க, ஒரு பிளேயரை நம்பி டீமே கிடையாது. நேற்று அவர் இல்லாமல் ஜெயிக்கலையே அவங்க யு மும்பா. அப்போ இவர் ஷாதுலு இல்லை, புனேரி பல்தன் வருத்தப்பட்ட அஸ்லாம் இனாம்தாரும் இல்லை. பட் அவங்க இன்னும் குவாலிஃபை ஆகிற சுச்சுவேஷனில் இருக்காங்க. நம்ம தான் குவாலிஃபை ஆகுமா இல்லையான்றது வருது. அடுத்தது பாட்னா பைரேட்ஸ் தமிழ் தலைவாஸ் என்ன நடக்கும், என்ன நடக்கலாம், என்ன நடந்தது, என்னோட ஒப்பீனியன் ஐடியாவும் தரேன் நான். ஃபார் you Mumbai mid சீசனில் ரிலீஸ் பண்ணுற டுவர்ட்ஸ் குவாலிஃபைங் ஸ்டேஜில் யோசிக்க வேண்டிய விஷயந்தான். அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் ட்ராப் பண்ணி நான் 47-31 நேற்று ஜெயிச்சிட்டாங்க நம்மகிட்ட. அதில் ஒன்றும் அவங்களுக்கு ஜாலியாக தான் வந்து ஜெயிச்சு போனார் அவர் சுனில். பார்ப்போம். Everyone is innocent until proved guilty, இதுதான் பொதுவான தியரி. ஆள் ஆளுக்கு பழி சுமத்த வேண்டாம். பாருங்க, ஒன்று நிச்சயம், இந்த சீசன் இனிமேல் அவர் விளையாட மாட்டார், அதுதான் நிச்சயம். என்ன வேணால் காரணம் இருந்துட்டு போட்டோம், நம்ம டிவியில் உட்காந்து மேட்ச் பார்க்க போகிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்ன உங்களை ஐடியா எதாவது இருந்தால் சொல்லுங்கள், என்ன காரணமாக இருக்கும், எப்படி சொல்ல போகிறீங்க ஏதாவது நான் சொல்கிறேன். அவருக்கு பதில் தான் நேற்று அந்த லோகேஷ்ன்றவர் விளையாண்டார், அவர் 4 பாயிண்ட் எடுத்தார். நான் எடுக்கிறேன் பாருங்க. ரைட், நம்மளும் ஒரு புதுசாக ஒரு பிளேயர் இருக்கணும், ஸ்ரீ பிரசாத். ரைட், அடுத்தது கொண்டு வரேன் தமிழ் தலைவாசை பற்றி. அப்புறம் India versus Australia third test match இருக்குது. அண்ட் அதை பற்றி நிறையா இருக்குது பேச பிரிஸ்பனில், அதோட ப்ரிவியூ எடுத்துகிட்டு வரேன். ரைட், பொறுமையாக பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு சந்திக்கிறேன். Thank you so much.